மனோஜ் அண்ட் ரோகிணி இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ளே வச்சிருந்தா மேலும் மேலும் அவங்க இதே விஷயத்தை தான் செய்வாங்க. ஸோ இந்த வட்டமே அண்ணாமலை ஒரு நல்ல முடிவெடுத்து இவங்களை அடிச்சு துரத்திட்டார் அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே நல்லது. இதுக்கப்புறம் இவங்களை வச்சு இப்படி ஒரு பிரச்சனை வராது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இதுக்கப்புறம் அண்ணாமலை எடுக்க போற முடிவு தான் முக்கியமான முடிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா உண்மையும் முத்து உடச்சிட்டாரு, இவங்களை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா முத்து வேகமா வர்றாரு. ஒரு வழக்கு விசாரணை, எல்லாரையும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல எப்படி கூப்பிடுவாரோ, இவர்கிட்ட ஒரு குறும்படம் இருந்தா எப்படி கூப்பிடுவாரோ அதே பாணியில தான் கூப்பிடுறாரு. எல்லாரும் வாங்க, பார்லரம்மா நீ வா, ரவி, சுருதி, ஸோ வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு அசம்பிள் பண்ணிட்டாரு. அது மட்டும் கிடையாது, வேகமாக போகிறாரு, ஒரு டேபிள் எடுக்கிறாரு, டாப்பை கலட்டுறாரு, அதை ஒரு கூண்டு மாதிரி ரெடி பண்ணி அங்கே முன்னாடி வந்து வைக்கிறாரு. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்ன இது கூண்டு மாதிரி இருக்குது, என்ன எதுவும் பஞ்சாயத்தா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டாலும் ஒன்றுமே சொல்லலை. முத்து வந்து கொஞ்சம் பொறுங்க, எல்லாரும் அமைதி காக்கவும், என்ன ஏது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூண்டு மாதிரி ரெடி பண்ணி பக்காவாக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு, டே மனோஜ் இங்கே வாடா அப்படின்ற மாதிரி கூப்பிட, நான் எதுக்கு வரணும், எனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, டே இங்கே வா, பிரச்சனையே நீ தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரை வந்து கூட்டு உள்ளே வைக்கிறாரு. என்ன மனோஜ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். ரெண்டு அக்யூஸ்டு விசாரணை நடக்க போது இங்க யார் நீதிபதி அப்படின்னா அம்மா தான் நீதிபதி. என்னோட கட்சிக்காரர் வந்து அப்பா, நான் வந்து வாதாட வந்தேன், எங்க அப்பாவுக்காக வாதாட வந்தேன், நான் ஒரு லாயர். ஸோ இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம மனோஜ் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்காரு, அப்பா கிட்ட ஒரு 27 லட்ச ரூபாயை அடிச்சுட்டு போனாரு. அந்த கதையை சொல்றாரு. அப்பா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரிச்சு 27 லட்ச ரூபாயை சிறுக சிறுக சேர்த்து வச்சாரு. அவரோட ரிட்டைர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்த பணம் ஒரு 27 லட்ச ரூபா. அதை ஒரு நாள் என்ன பண்ணுது இந்த நாய் அடிச்சுட்டு போயிருது. ஸோ இவர் எடுத்துட்டு போனதுக்கப்புறம் எங்கள் அப்பா பணம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அதற்கப்புறம் அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பணம் போனது பிரச்சனை கிடையாது, ஆனால் இவன் வந்து அந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தானா ஓகே, ஆனால் இவன் அந்த பணத்தை ஏமாந்துட்டு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ என்னடா இது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, என்ன புதுசாக சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா? ஏன்னா வேற யாருக்கும் தெரியாது, முத்துக்கு மட்டும் தெரிஞ்ச உண்மை வேற யாருக்கும் தெரியாது அப்படின்றதுனால வேற யாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு புது விஷயத்த சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான், இது அட்டை பழசு விஷயம் தானே, என்ன இது, இது சொல்றதுக்கு என்ன இருக்குது, ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து மேலோட்டமா பாக்குறாங்க. அப்போ வந்து நம்ம மனோஜும் அதே தான் சொல்றாரு, ஏய் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, அதுதான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல கொஞ்சம் கொஞ்சமா, அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு இப்போ பழைய கதையை கலர்ற அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்கிறாரு. டேய் இது பழைய கதை தான்டா, ஆனா இப்போ புதுசா ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அதுவும் இதுல வருது, ஸோ கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அண்ணாமலை இருந்துகிட்டு, டேய் இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, இப்போ எதுக்கு இதை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை, அதே மாதிரி தான் விஜயாவும் அதே விஷயத்தை கேட்குறாங்க. ஆமா இப்போ வந்து புதுசா ஏதோ ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டான் வந்து இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாரும் சொல்றதையும் முத்து உள்வாங்கிக்கிட்டு இருக்காரு. நீங்க பேசுங்கடா பேசுங்க, நான் சொல்ல போற ஆப்புல தான் இருக்குது அடுத்த விஷயமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது நம்ம அண்ணாமலை அவர் கேட்குறாரு, என்னப்பா சரி எல்லாமே ஓகே, எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே, இப்போ இதுலேருந்து என்ன சொல்ல போற அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த 27 லட்சம் எப்போவோ திரும்ப வந்துருச்சு அப்படின்னோடனே அண்ணாமலைக்கு ஷாக்கு. 27 லட்சம் எப்போவுமே திரும்ப வந்துருச்சா, என்னடா இது ஒன்றுமே புரியல. ஏன்னா விஜயா யாருக்குமே ஒன்றுமே புரியல. ஏன்னா முத்து பேசுனது எல்லாமே மொட்டைக்கட்டியாக பேசினாரு. எடுத்த உடனே இந்த மாதிரி ஜீவா பார்த்தேன் அந்தா பார்த்தேன் அப்படின்ற கதையே சொல்லலை, சஸ்பென்ஸாக கொண்டு போறாரு. 27 லட்ச ரூபா ஆல்ரெடி நமக்கு வந்துருச்சு, ஆனால் வந்ததை மனோஜ் நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டான், மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் அவன் கண்டுபிடிச்சிட்டா அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஆனா இந்த உண்மையை அவனால் நிரூபிக்க முடியாது. ஏன்னா ஜீவா வந்து கனடால இருக்காங்க அப்படின்றதுனால இந்த உண்மையெல்லாம் அவனால நிரூபிக்க முடியாது. ஸோ நம்ம அடிச்சு பேசுவோம் நம்ம தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரோஹிணி, ஏங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் மனோஜை டீஸ் பண்றது தான் உங்களுக்கு வேலையா, அவரே இப்பதான் பணத்தை ஏமாந்துட்டு வந்திருக்காரு, அவரோட மனசை நீங்க நோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த விஷயத்த செய்வீங்களா அப்படின்ற மாதிரி இவங்களும் கேட்க, விஜயாவும் பாத்தீங்கன்னா தன்னோட மகனுக்கு முட்டு முனியுமா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உனக்கு என்னடா பிரச்சனை, அவனை ஏதாவது சொல்லலை அப்படின்னா உனக்கு தூக்கமே வராதா, அவன் கூட எப்பயும் வம்பிழுத்துக்கிட்டே இருக்கணும், அவனை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும், இதுதான் உனக்கு வேலையா, உன்னை விட்டா உனக்கு வேற வேலையே தெரியாதா அப்படின்ற மாதிரி விஜயாவும் நம்ம முத்துவை திட்டுறாங்க ஆரம்பத்தில். ஏன்னா முத்து சொல்ல போற விஷயம் இன்னும் யாருக்கும் தெரியாது. முத்து வந்து ஒரு சஸ்பென்ஸாவே கொண்டு போய்கிட்டு இருக்காரு. அவர் எந்த உண்மையும் சொல்லாம ஆமாப்பா அதுதான் உண்மை, நீங்க நம்பலனாலும் அதுதான் நெசம் அப்படின்ற மாதிரி எல்லாத்திலையும் சொல்றாரு. அப்ப எல்லாரும் கேட்குறாங்க, என்னடா சொல்ற? ரவிக்கு வந்து அதை விட பெரிய ஷாக்கு, என்னடா சொல்ற, அப்பா 27 லட்ச ரூபா திரும்ப வந்துருச்சா, எப்ப எப்படி அப்படின்ற மாதிரி ரவி கேட்க, பொறு ரவி இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு எல்லாத்தையும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இது உண்மையா இல்லையாடா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஏன்னா கோர்ட்டு மாதிரி நிக்க வச்சிருக்காரு நம்ம மனோஜை. மனோஜ்கிட்ட கேட்கிறாரு, இது உண்மையா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏ என்ன நீ உளறிக்கிட்டு இருக்க, யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு என்ன சொல்ல, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, நான் ஒரு யோக்கியன், என்னை தவிர இந்த உலகத்துல யோக்கியனே கிடையாது அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து அளந்து விட, சரி விடு, நீ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்க, 27 லட்ச ரூபாய்க்கு பதில் 30 லட்ச ரூபாயா வாங்கியிருக்கான்ப்பா, 2-3 லட்ச ரூபா வட்டின்னு சொல்லி போட்டு அவங்களோட எடுத்துட்டு போன 27 லட்ச ரூபாய்க்கு ப்ளஸ் சேர்த்து 3 லட்ச ரூபா வட்டி போட்டு 30 லட்ச ரூபாய் வாங்கினியா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க மனோஜ் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. மனோஜ் ஒத்துக்கிடல அப்படின்னாலே ரோஹிணி வந்து எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நழுவு பாக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல அங்கிள் இவர் சொல்றது எல்லாமே பொய், மனசுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஜீவா வந்து கனடால இருக்கா, அவளால் இங்க வந்துலாம் நிரூபிக்க முடியாது, நம்ம அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்றாங்க, சண்டை போடுறாங்க. எங்களை வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்கணும், நாங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தானே இந்த விஷயத்தை நீங்க பண்றீங்க, நாங்க வீட்டை விட்டு வேணா வெளியே போயிடுறோம், நீங்களும் உங்க மனைவி இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருங்க, உங்களுக்கு அதுதானே வேணும், நாங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அப்பதானே நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நேக்கா பாலை தூக்கி நம்ம மீனா முத்து மேல திருப்பி விடுறாங்க. விஜயாவும் அப்பப்ப முத்துவை முறைச்சிட்டு வர்றாங்க. ஸோ அப்ப நம்ம முத்து சொல்றாரு, சரிப்பா நான் சொன்னா இந்த விஷயத்தை நீங்க நம்ப மாட்டீங்க, என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாரையும் பார்க்குறாரு. அப்போ எல்லாரும் இருந்துக்கிட்டு ப்ரூஃப் இருக்கா, என்ன ப்ரூஃப் இருக்குது, என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுக்கு வந்து உண்மையே புரியல. என்னடா நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல சிக்கிட்டோம்னு மட்டும் தெரியுது, ஆனால் எந்த விஷயத்துல சிக்கிட்டோம் அப்படின்றத அவரால் யூகிக்க கூட முடியல. ரோஹிணிக்கும் அதே நிலைமை தான். ரோஹிணி வந்து இவங்களை விட ஒரு படி மேலே. ரோஹிணி கொஞ்சம் கூட அவங்க என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. இவங்கிட்ட ஆதாரம் கிடைச்சிருக்குது, எல்லா விஷயத்தையும் கரெக்டாக சொல்றான் அப்படின்றப்ப இவங்க வந்து கொஞ்சமாவது யோசிச்சிருந்துருக்கணும். ரைட்டு, இவங்கிட்ட யாரோ மாட்டி இருக்கிறாங்க எல்லா விஷயத்தையும். ஏன்னா முத்து எதையுமே ஆதாரம் இல்லாமல் சொல்ல மாட்டார், எப்பயுமே ஆதாரத்தோட தான் சொல்லுவார், அல்லது ஒரு குறும்படமாக போட்டு காமிச்சிடுவாரு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருப்பார் நம்ம முத்து. ஸோ இப்படி வந்து நிற்க வச்சு கேட்குறாரு அப்படின்னா அவர் உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்றத கொஞ்சமாவது அறிவு இருந்தா புரிஞ்சுக்கிட்டு இவங்க நடந்துருந்துருக்கணும், அதுக்கு தக்கன எல்லா விஷயத்தையும் பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் இவங்களுக்கு அந்த பேசிக் அறிவு கூட இல்லை அப்படின்றதுனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம போராடி பார்ப்போம், அவனால நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, நம்மளால எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் முடியவே முடியாது, நாங்கள் அந்த தப்பை பண்ணவே இல்லை, நீ வீணுக்கும்னே இந்த பழியை எங்கள் மேலே போடுற அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்றாங்க. ரெண்டு பேருமே சேம். அதுதான் முத்து சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் கிரிமினல் தாண்டா, ரெண்டு ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி முத்து அங்கேயும் அதே விஷயத்த சொல்றாரு. ஏய், உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, நீ ஆதாரம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் பேசக்கூடாது. அண்ட் மனோஜ் ரோஹிணி இந்த மாதிரி வந்து ஆர்குமெண்ட் வைக்க, ஆதாரம் தானே, என்கிட்ட ஆதாரமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம முத்து. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப நீ போலியா டூப்ளிகேட்டா ஒரு ஆதாரத்தை ரெடி பண்ணி நீ கொண்டு வந்து எங்க மேல பழிய போடுவ, நாங்க வீட்டை விட்டு வெளியே போகணுமாகும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு நம்ம மனோஜ். போலியான ஆதாரம் கிடையாது, உனக்கு பணம் கொடுத்தவங்களே வந்திருக்காங்கடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜீவா ஜீவா அப்படின்னு சொல்லிட்டு 2 டைம்ஸ் கூப்பிடுறாரு. அப்போ ஜீவா வந்து நிற்கவும் ரைட்டு, அப்போவாவது இவங்க வந்து அப்ரூவர் ஆயிருந்திருக்கலாம். அப்பயும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முத்து இவா கூட சேர்ந்துக்கிட்டு ஏதோ பிளான் பண்ணி எங்களை மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்த பண்றான், எங்களுக்கும் இந்த பொண்ணுக்கும் சம்மந்தமே கிடையாது, இந்த பொண்ணு யாருனே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு ஜீவா வந்து அவங்க ஆல்ரெடி பார்த்துருக்காங்க அப்படின்றதுனால, ஆமா அங்கிள் இவங்க வந்து மனோஜோட ரிசப்ஷனுக்கு வந்திருந்தாங்க, மனோஜ் நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவும் சொல்றாங்க. ஸோ அப்போ எல்லாருக்குமே செம்ம ஷாக்கு. அதுவும் நம்ம ரவி அண்ட் சுருதி அவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவாங்கன்னு யோசிக்கவே இல்லை. என்ன ரோஹிணி நீங்க இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி நம்ம சுருதி சொல்றாங்க. விஜயாவுக்கு வார்த்தையே வரல. ஏன்னா விஜயாவே ஏமாத்திருக்கார் மனோஜ் அப்படின்றதுதான் இங்க பிரச்சனை. விஜயா வந்து எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க மனோஜ் மேல, மனோஜுக்கு ஒண்ணுன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றாங்க, மனோஜுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா அந்த வீடியோ தூக்கி தலைகீழ நிப்பாட்டியாவது மனோஜை வந்து காப்பாத்தணும்னு நினைப்பாங்க விஜயா. ஸோ அப்படி இருக்கிற விஜயா கிட்ட போய் மனோஜ் போய் சொன்னது வந்து பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க. அப்போ ஜீவா வர்றாங்க. ஜீவா வந்து எல்லார்கிட்டையும் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து யாரையும் காயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல, மனோஜ் ஒரு ஏமாளி, அவன் ஒரு இளிச்சவாயன், அவன் வந்து என்னைக்கா இருந்தாலும் அவன் என்ன ஏமாத்திருப்பான் அப்படின்ற ஒரு பயத்துல தான் நான் இந்த விஷயத்த பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் உள்ள நியாயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. நான் வந்து இவங்கிட்ட ஏமாத்தணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, எனக்கு தோணுனது இவன் வந்து என்னையே ஏமாத்த பார்த்தான், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ வேற ஒரு பொண்ணோட சம்மதம் சொல்லி வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க பார்த்தான். எனக்கு அப்போ தோணுனது சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் நான் இவங்க பணத்தை எடுத்துட்டு ஓடினேன். அது எடுத்துட்டு ஓடுனது மட்டும் கிடையாது, நான் அந்த பணத்தையும் வட்டியோடு சேர்த்து 30 லட்ச ரூபாயா வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எல்லாருக்குமே ஷாக். இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா அந்த பணத்தை என்கிட்ட இருந்து வாங்கினது மனோஜ் கூட கிடையாது. மனோஜுக்கு வந்து அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது. என்கிட்ட இருந்து அந்த பணத்தை ஏமாத்தி வாங்கினது யார் அப்படின்னா ரோஹிணி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரோஹிணி அப்படின்னு எல்லாருக்குமே ஷாக்கு. ஏன்னா ரோஹிணி தான் இப்போ முரட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, எங்களுக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவர் பாவம் ஏதோ உளறிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜீவா வந்து நேக்கா தான். அவனை ஜீவாவுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது, நம்மளை இந்த விஷயத்துல சிக்க வச்சது யாருன்னா ரோஹிணி. ஸோ ரோஹிணி இந்த விஷயத்துல எப்படியாவது மாட்ட வைக்கணும், ரோஹிணிக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், ரோஹிணியை வந்து கதற விடணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காகவே நம்ம ஜீவா என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே பழியை தூக்கி ரோஹிணி மேல போட்டுறாங்க. என்கிட்ட இருந்து பணத்தை மிரட்டி வாங்குறதுக்கோ அல்ல என்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறதுக்கோ மனோஜுக்கு எந்த அறிவும் கிடையாது. ஆனா இந்த விஷயத்தை பண்ணது ரோஹிணி தான். ரோஹிணி தான் நான் பார்லருக்கு போயிருந்தேன், அவங்களோட பார்லருக்கு போனப்ப அவங்க தான் என்னை மடக்கி போலீஸை வர சொல்லி மனோஜை வர சொல்லி என்னை லாக் பண்ணி, அது மட்டும் கிடையாது என்கிட்ட இருந்து 27 லட்ச ரூபாய்க்கு வட்டியோடு சேர்த்து 30 லட்ச ரூபாயா வாங்கினாங்க. நான் அன்னைக்கே கொடுத்துட்டேன், இந்தாங்க அதற்கான பேப்பர் காப்பி அப்படின்ற மாதிரி அந்த காப்பியை காக்குறாங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பொய் தான் சொல்றாங்க. ஜீவா வந்து ஏதோ ஆதாரமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கா, அவ வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, அவ பிராடு அப்படின்ற மாதிரி அப்பையும் என்ன பண்றாங்க அப்படின்னா ரோஹிணி மனோஜ் விடாம வந்து ஆர்குமெண்ட் பண்றாங்க. முத்துவுக்கு வந்து எங்களை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம், அதனாலதான் முத்து இவ்வளவு பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஜீவாவை கூட்டு வந்ததுக்கும் அதுதான் காரணம். ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டுக்களவாணிகள் வேலை செஞ்சுதான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. ஆனா அது வந்து செல்லலை. ஏன்னா இவங்க வந்து ஆதாரத்தோட வச்சிருக்காங்க. அந்த ஆதாரத்தை வாங்கி ரவி படிச்சு பார்க்குறாரு. ஆமாப்பா எல்லாமே சரியா தான் இருக்குது, முத்து சாட்சி கையெழுத்து தான் போட்டிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அண்ணாமலைக்கு இன்னும் கோவம் வருது. என்னடா இவன் திருந்தவே மாட்டானாடா, இவெல்லாம் மனுஷ கணக்கிலே சேர்க்க முடியுமா சேர்க்க முடியாதா, இவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா நொந்துக்கிறாரு. இதுக்கு மீறி என்ன பண்ண முடியும், அவரால் போய் அடிக்கவா முடியும்? எத்தனை தடவை தான் அடிக்கிறது, இத்தனை முறை அடிச்சும் திருந்தாத மனோஜ் இதுக்கப்புறம் அடிச்சா திருந்திர போறான் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அவர் வந்துட்டாரு. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அடே என்னடா பண்ணி வச்சிருக்கிறீங்க, ஏன்டா இதெல்லாம் உண்மையாடா அப்படின்ற மாதிரி கேட்க ரெண்டு பேரும் முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பேசுறதுக்கு வார்த்தை கிடையாது இல்லையா? ஸோ அதனால ரெண்டு பேரும் முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜீவா அடுத்தது பேங்க் ஸ்டேட்மெண்ட் இந்தாங்க அங்கிள், அது மட்டும் கிடையாது, இதுல வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வாங்கின காப்பி இருக்குது, அது போக இந்தாங்க இந்த ஒரு பேப்பர்ல வந்து என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், அவங்களுக்கு நான் பணம் அனுப்புனதுக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட் அதுவும் இருக்குது, இந்தாங்க பார்த்துக்கோங்க செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு அதை சுருதி வாங்கி பார்க்குறாங்க. மொதல் விஷயத்தை ரவி வாங்கி பார்த்துட்டு ஆமாப்பா இவங்க சொல்றது சரிதான், போலீஸ் ஸ்டேஷன்ல தான் எழுதி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு விஷயத்த சுருதி வாங்கி பார்த்துட்டு ஆமா அங்கிள் சரிதான், 30 லட்ச ரூபா வந்து இவங்க பேங்க்ல இருந்து அவங்க பேங்குக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப வந்து your honour அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வராரு. முத்து வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா எல்லாம் சரிதான், சரியா தான் போய்கிட்டு இருக்குது, இன்னொரு உங்களுக்கு மேலும் ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கும் போது இவன் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சான், சொந்தமா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சான் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பணம் எங்க இருந்து வந்தது, ரோஹிணியோட அப்பா கொடுத்தாரு அப்படின்ற மாதிரியும் சொன்னான். ஆனா உண்மை அது கிடையாது.
அந்த பணம் எங்க அப்பாவோட காசுல இருந்து தான் ஆரம்பிச்சான், உண்மையா இல்லையான்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வந்து கூண்டோட மாட்டிக்கிட்டாங்க, தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப நம்ம ரோகிணி மனோஜ் இருக்காங்க. என்ன பண்ணாலும் தப்பிக்க முடியாது. இந்த ஒரு சம்பவத்தை தாங்க இவ்வளோ நாள் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஜீவா வந்து உண்மையை சொல்லிட்டாங்க. ஏன்னா இவங்க வேற எந்த ஒரு விஷயம் நடந்திருந்தாலும் அழகா எஸ்கேப் ஆயிருப்பாங்க. முத்துவுக்கு எங்க மேல பொறாம, முத்துவுக்கு எங்க மேல வன்மம், இப்படி ஒரு 30 லட்ச ரூபாய் நாங்க வந்து வீடு வாங்க போறோம் அப்படின்னு நினைச்சாலே அவங்களுக்கு பொறாமையா இருக்குது, அவங்க பொறாமையில தான் வீடே போயிருச்சு அப்படின்னு சொன்னாலும் சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனா ஜீவாவே வந்து இங்க நேரடியா நிக்கிறதுனால இவங்களால பதில் எதுவும் பேச முடியல. இவங்க அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அமைதியா தான் இருந்தாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ முத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு, அந்த ஆபீஸ் எப்படி பண்ணா அப்படின்னா அப்பாவோட காசுல தான் பண்ணா அப்படின்ற விஷயத்த சொல்ல, அப்போ மனோஜுக்கு வந்து ஷாக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி நிக்கிறாரு. அப்போ அண்ணாமலை கேட்கிறாரு, டேய் முத்து சொல்றது உண்மையாடா, என் பணத்துல தான் நீ அந்த கம்பெனி ஆரம்பிச்சியா அப்படின்ற மாதிரி கேட்க, மனோஜோட மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படின்ற மாதிரி ரொம்ப அமைதியா காமிக்கிறாரு. அமைதியின் சொரூபம் மாதிரி அந்த இடத்துல நிக்கிறாரு. யாருக்குமே எதுவும் சொல்ல தெரியல. இதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. டேய் என்ன அடிச்சாலும் நீங்க திருந்தவே மாட்டேங்கிறீங்களேடா அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன்ல தான் இருந்தது. இதுல எல்லாருக்கும் என்ன வருத்தம் அப்படின்னா ரோகிணியும் இதே விஷயத்த பண்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு ரொம்பவே வருத்தம்ப்பா. ஏன்னா ரோகிணி இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. விஜயாவுக்கு வந்து ரோகிணி மேல ஒரு நல்ல மதிப்பு இருந்தது. என்ன அப்படின்னா பணக்கார மருமகள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் அந்த பிம்பம் உடஞ்சிரும். எப்படியா இருந்தாலும் ரோகிணி இதை விட ஒரு பெரிய விஷயத்த ஒன்று பண்ணாத வரைக்கும் ரோகிணி மேல உள்ள அந்த பார்வை இருக்கு இல்லையா விஜயாவுக்கு, அது அப்படியே வந்து டவுன்ல தான் இருக்கும். மீனாவோட கேவலமாக தான் வச்சிருப்பாங்க ரோகிணியை. ரோகிணி எந்த நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்களோ இதுக்கப்புறம் அதுதான் நடக்க போகுது. இதுக்கப்புறம் அவங்களே அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது, சேஃபா இருக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வீட்டில் அசிங்கப்படணும், மீனாவை விட கேவலப்படணும் ரோகிணி. இனிமே நீ தான் சமைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இனிமே எல்லாமே உன் வேலையை நீ தான் பார்க்கணும், உனக்காக எந்த வேலையும் மீனா செய்ய மாட்டா. இப்பவாவது விஜயா வந்து ஒரு மனுஷியா நடந்துக்கிறணும். ஏன்னா இவங்களை பத்தின விஷயங்கள் எல்லாமே வெளியே வந்திருக்குது அப்படின்னா இதுக்கப்புறமாவது, ஏன்னா நம்ம ரோகிணி வீட்டுல இருந்து ஒரு பைசா கூட இப்ப வரைக்கும் வரல. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இது ஒண்ணு மட்டும்தான் அவங்க பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ரோகிணியோட அப்பா பண்ணி கொடுத்தாரு பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதுவே இல்லை அப்படின்னு ஆயிருச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து அவங்களையும் நடத்துற விதம் வந்து மீனாவோட கேவலமா நடத்தணும். ஏன்னா மீனாவை கேவலமா நடத்தும் போது இவங்க வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது தான் மீனாவோட வலி என்ன அப்படின்றது ரோகிணிக்கு தெரியும். அப்போ அந்த வலியை உணரணும் அப்படின்னா இதுக்கப்புறம் ரோகிணியும் அந்த வீட்டுல சமைக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸை நம்ம விஜயா போட்டா மட்டும்தான் நல்லா இருக்கும். சரி, இப்போ நம்ம கதைக்குள்ள வருவோம். இங்க என்ன நடக்குது அப்படின்னா இதெல்லாம் பார்த்து அண்ணாமலைக்கு ஷாக்கு. ஜீவா வந்து என்னை மன்னிச்சிருக்க அங்கிள், நான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் வேணும்னே பண்ணலை, என்னைக்கா இருந்தாலும் மனோஜ் என்னை ஏமாத்திடுவான் அப்படின்ற ஒரு பயத்துல தான் நான் பண்ணேன். நான் பண்ணதுக்கு பிராயச்சித்தமா நான் வட்டியோடு சேர்த்து அந்த 30 லட்ச ரூபாய் நான் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி திருப்பி கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் நான் எடுத்துட்டு போனது தப்பு தான், அதில் வந்து நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்லல, கண்டிப்பாக என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த விஷயத்தால நீங்கள் எல்லாருமே அஃபெக்ட் ஆயிருக்கீங்க, உங்கள் ஃபேமிலியே அஃபெக்ட் ஆயிருக்குது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் கிடையாம போகும்போது நீங்கள் 1000 தான் சொல்லுங்க, நம்ம முத்து மாதிரி ஆகாதுங்க, முத்து வந்து ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர், உண்மையிலே ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனது மட்டும் கிடையாது. ஆனால் ரோகிணி அப்படி கிடையாது, மனோஜ் கிட்ட இருந்து 27 லட்ச ரூபா தான் அவன் கேட்டான். ஆனால் வட்டியோட சேர்த்து 30 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு சொன்னது ரோகிணி தான். ரோகிணி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுனா அப்படின்ற மாதிரி டக்குன்னு கொளுத்தி போட்டு போயிட்டாங்க. போகும்போது அவங்களுக்கு ஒரு சிரிப்பை பார்க்கணுமே, தன்னோட என்ன நீங்கள் மாட்டி விட்டீங்களே, என்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்குனீங்களே, உங்களை என்ன பண்ணணும் எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும், அந்த வேலையை வந்த வேலையை முடிச்சு விட்டுட்டே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆணவ சிரிப்பு. சிக்கினீங்களாடா டே, என்னை எந்த அளவுக்கு நீங்கள் நிற்க வச்சு போலீஸில் வச்சு எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் என்னை டார்ச்சர் பண்ணி நீங்கள் எப்படி என்கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்குனீங்க, ஸோ இதுக்கு உங்களுக்கு பிராயச்சித்தம் தான்டா இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அப்போ முத்து ஜீவா கிட்ட சொல்றாரு, ஜீவா நீங்கள் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ இவங்களும் நம்ம முத்துவை பற்றி புகழ்ந்த ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்புறாங்க. முத்துக்கு வந்து ரொம்பவே, முத்துவோட கேரக்டர் எப்பயுமே அப்படிதான். ஸோ எல்லாருமே முத்துவை கொஞ்சம் ப்ரௌடாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா முத்து அப்போ இருந்து ஒரு கோவக்காரன், ஒரு பெரிய வந்து ஒரு முரடன் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தவங்க மத்தியில் ஜீவா இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே ஆச்சரியம். சுருதியெல்லாம் அப்படியே வித்தியாசமாக பார்க்குறாங்க. ஸோ இவர் உண்மையிலே நல்ல கேரக்டர் தான் போல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்களும் இவ்வளோ நாள் வந்து முத்து வந்து கெட்டவர் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனையில தானே இருந்தாங்க. முத்துவை பற்றின விஷயங்கள் அவங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் அவங்க வந்து முத்து வந்து முரடன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே பாதி வந்து முத்துவை பற்றின விஷயங்கள் இவங்களுக்கு மாறிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே மாறிடுச்சு. ஸோ அப்போ இவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்? அப்போ ஜீவா வந்து அனுப்பிவிட்டாங்க. ரொம்ப நன்றி ஜீவா, நீங்கள் வந்து பண்ண வேலைகள் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வந்த வரைக்கும் போதும், இது வந்து எங்கள் குடும்ப பிரச்சனை, நாங்கள் பேசிக்கிறோம், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அவங்களை அனுப்பி வச்சதுக்கப்புறம், டேய் மனோஜ் இங்கே வாடா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கூப்பிட்டு, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா, உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை, நான் உன்னை என்ன தாண்டா பண்ணுறது, உன்னை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இதுக்கு மேலே உன்னை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலடா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சாடிக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இவன் பண்ணுற விஷயங்கள் அவருக்கு ரொம்பவே மனசு கஷ்டப்படுத்துது, காயப்படுத்துது. ஏன்னா மனோஜ் பண்ற விஷயங்கள் எல்லாமே இப்போ மட்டும் கிடையாதுங்க, எப்பயுமே அப்படிதான் இருக்குது. அவர் பண்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு கேவலமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சமாவது மனசாட்சி இருந்துச்சு அப்படின்னா, ஆனா அவருக்கு வந்து நல்ல ஆஃபர் இருந்தது. அவர் என்ன பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னா, அந்த 27 லட்ச ரூபாயை வாங்கிட்டு அவங்க அம்மா கிட்ட போய் நேரடியாகவே சொல்லியிருந்துக்கலாம், அம்மா இந்த மாதிரி ஜீவாவை பார்த்து நான் பணம் வாங்கிட்டேம்மா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்த விஷயத்தை வச்சு நான் தொழில் பண்ண போறேன், இந்த தொழில் பண்ணி நான் கண்டிப்பாக சம்பாதிப்பேம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட பேசியிருந்தா நிச்சயமா விஜயா இந்த விஷயத்துக்கு சம்மதம் தான் சொல்லியிருப்பாங்க. சரிப்பா நீ பண்ணு, எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் பாத்துக்கிறேன், இந்த பிரச்சனைன்னு வரும்போது நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க விஜயா. ஸோ விஜயா வந்து மனோஜுக்கு எதிராக செய்யற ஆளே கிடையாது. அப்போ மனோஜுக்கு கொஞ்சமாவது பேசிக் அறிவு இருந்தது அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட போய் உண்மையை சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. இது எப்பவோ முடிய வேண்டிய பிரச்சனை. விஜயா வந்து எப்படியோ இந்த பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து எப்படியோ முடிச்சு விட்டுருப்பாங்க. அந்த அந்தான்னு பேசி ஒலட்டி விட்டு, ஏன் என் பையனுக்கு நாங்கள் காசு கொடுக்க கூடாதா, அவனுக்கு நான் கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சேன், அவன் அவனோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை ஒலட்டி விட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை அப்படியே முடிச்சு விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா மனோஜுக்கு இன்னொரு வாய்ப்பும் இருந்தது. அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து 30 லட்ச ரூபாய் கொடுத்து ஏமாந்தார் இல்லையா, அந்த காசை இந்நேரம் அவங்க அப்பா கிட்ட கொடுத்திருந்தாருன்னா அந்த பிரச்சனையும் வந்திருக்காது, அந்த பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. அப்பா நான் ஜீவா கிட்ட இருந்து இருந்தாங்க காசு வாங்கிட்டேன், அதுல 27 லட்ச ரூபா உங்களுக்கு வட்டியோட சேர்த்து 30 லட்ச ரூபாய் நீங்க வச்சுக்கோங்க, ஏன்னா இப்போ ஏமாந்தது 30 லட்ச ரூபா தான். ஸோ அந்த பணத்தை அப்படியே அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு இதுக்கப்புறம் அப்பாவுக்கும் நமக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்தாங்கப்பா நான் எப்போவோ ஜீவா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டேன்ப்பா, வாங்கிட்டு நான் அதுலேருந்து முன்னேறின காசில் நான் இப்போ அதுலேருந்து சம்பாதிச்சு தான் உங்களுக்கு அந்த 30 லட்ச ரூபாய் கொடுக்குறேன், என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் வந்து இதை தெரிஞ்சு பண்ணணும் தெரியாமல் பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணலப்பா, நான் உழைக்கணும் கஷ்டப்பட்டு முன்னேறணும் அப்படின்னு நினச்சேன், நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆகணும்னு நினச்சேன், அதுக்காக நான் அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி நான் ஜீவா கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டேன், அதை வச்சு தான் நான் தொழில் தொடங்கினேன்ப்பா, இப்போ அதுலேருந்து லாபம் வந்திருக்குது, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு இருந்தாங்க அந்த 30 லட்ச ரூபா அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாருன்னா மனுஷன் இவரை பற்றின விஷயங்கள் ஒப்பீனியன் அப்படியே மாறி இருக்கும். மனோஜ் வந்து முன்னேறிட்டான்டா சார், இதுதான்டா நம்ம எதிர்பார்த்த மனோஜ். ஏன்னா மனோஜ் வந்து நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்றது தான் வீட்டில் உள்ளோட எல்லாருமோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு மனோஜ் பண்ண இந்த விஷயங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. 30 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்க, எடுத்த உடனே வீடு வாங்கணும், பெரிய பங்களா வாங்கணும் அப்படின்னு போட்டாரு பாருங்க ஒரு பிளான். அங்கேயே இருக்குது மனோஜ் எவ்வளோ பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 30 லட்ச ரூபாய் அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு வீடு எப்போ வேணா வாங்கலாம், வீடு அங்கே இந்த வீடு அங்கேயே இருக்க போகுது, வேற ஏதாவது ஒரு வீடுனா அது அங்கேயே இருக்க போகுது. ஸோ அப்படின்றப்ப அந்த வீடு எப்படினாலும் எப்போனாலும் வாங்கலாம், அதுக்கு வந்து ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு அந்த 30 லட்ச ரூபாய் வச்சு போட்டாரு பாருங்க ஒரு பிளான், நான் பங்களா வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாங்க மனோஜ் வந்து அவரோட முட்டாள்தனம் என்ன அப்படின்றது காமிக்குது. ரோகிணி கொஞ்சம் புத்திசாலியாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவங்களும் முட்டாள்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு இருந்தது, அவங்க நினச்சிருந்தா கூட இந்த விஷயத்தை வந்து அப்படியே பிரச்சனையே இல்லாமல் ஆகியிருந்திருக்கலாம். அவங்க அண்ணாமலைகிட்ட போய் பேசி ரெண்டு பேரும் சேர்ந்து பேசியிருந்திருக்கலாம். இந்தாங்க அங்கிள் உங்களோட 30 லட்ச ரூபா நாங்கள் ஜீவா கிட்ட இருந்து ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி வாங்கிட்டோம் அங்கிள், அதை வச்சு தான் இப்போ பிஸ்னஸ் பண்ணி இந்த 5-6 மாதத்துலேயே அந்த நாங்கள் 30 லட்ச ரூபாயை எடுத்துட்டோம், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் இதுதான் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போயிருந்திருக்கும். ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா நம்ம மனோஜ் பண்ண விஷயங்கள் மட்டும்தாங்க பெரிய ட்விஸ்ட்டு. இவ்வளோ உண்மை அவரை பற்றின விஷயங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமும் எதுவுமே தெரியாதுப்பா, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் ஒரு யோக்கியன், என்ன தவிர இந்த உலகத்தில் யோக்கியன்ற ஒருத்தனே கிடையாது அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து அடிச்சு நிற்க போய் தான் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. இந்த பிரச்சனை இப்போதைக்கு முடிவுக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ சான்ஸ், முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் உள்ள பார்வை வந்து ஒட்டுமொத்தமாகவே மாறிடும். யாருமே வீட்டில் மதிக்க மாட்டாங்க, மீனா கூட மதிக்க மாட்டாங்க. ஏன்னா மீனா வந்து எல்லாரையுமே மதிக்கிற ஒரு பொண்ணு, எல்லாருமேலே ரெஸ்பெக்டாக பாசமாக இருக்கிற மீனாவே ரோகிணி இதுக்கப்புறம் பார்த்தா மதிக்க மாட்டாங்க. ஏன்னா ரோகிணி பண்ணுற வேலைகள் எல்லாமே அப்படிதான் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ரோகிணியை யாருமே மதிக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் ரோகிணி ஒரு புழுவாக தான் இருக்கணும், அப்படிதான் இவங்க பார்ப்பாங்க. ஆனால் அதில் ஒரு படி மேலே போய் நம்ம விஜயா என்ன பண்ணணும், இதுக்கப்புறம் இந்த வீட்டில் எல்லா வேலையும் நீயும் பார்க்கணும், மீனா எவ்வளோ வேலை பார்க்குறாலோ அதே வேலையை தான் நீயும் பார்க்கணும், ஏன்னா நீயும் வீட்டில் வேலை பார்க்கணும், அதுக்கு மேலே நீ உன்னோட வேலையை நீ தாராளமாக பார்த்துக்கலாம். மீனா அப்படி தானே செஞ்சுக்கிட்டு இருக்கா, நீ இதுக்கப்புறம் மீனாக்கு எல்லா உதவியும் பண்ணணும், மீனா சமையல் செஞ்சானா அவளுக்கு காய்கறி வெட்டியிலிருந்து அவள் கூட இருந்து எல்லா விஷயத்தையும் நீ தான் பார்த்துக்கிடணும் அப்படின்றது சொல்றது மட்டும்தான் ஒரு நியாயமான மாமியாராக இருக்கும். ஏன்னா என்றைக்குமே என்னைக்கா இருந்தாலும் பணம் பணம் அப்படின்னு சொல்லி விஜய் அலையும் போது அந்த பணம் வரல அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். இந்த முறை ஒரு நல்ல சம்பவம் நடந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.